எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் Tractor Wheel YouTube channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன சேல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கதிர் அறுக்கும் இயந்திரங்க, ஹார்வெஸ்டர் மிஷின் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் இந்த ஹார்வெஸ்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போது முடியும் நம்ம சேனலில் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிங்க. அப்புறம் போகிற tractor sales video, harvester sales video, J C B sales video எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. வாங்க இந்த பல்கர் பாக்ஸோட டீட்டெயில்ஸு என்னென்ட்டு பார்க்கலாம். இந்த ஹார்வெஸ்டரோட மாடல் ஆஃப் இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்டு ஓனரு. பாக்ஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்கர் பாக்ஸுங்க. வண்டின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி மூணு பத்து ஜாண்டியர் இன்ஜினுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் இருபத்தி அஞ்சுங்க ஹெச் பதினெட்டு முப்பத்தொன்று. வண்டியோட ரீவேல்யூஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் இருக்குங்க. டேக்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டேக்ஸு பெண்டிஷன் பெண்டிங்கில் இருக்குங்க. வண்டி அப்படியே எடுத்துகிட்டு போய் ஓட்டலாங்க. அப்படியே எல்லாமே உங்களுக்கு பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா பக்காவான வேலை பார்த்து வச்சுருக்காங்க. இன்ஜின் கண்டிஷனு, வண்டியோட கொட்டி கண்டிஷனு, கட்டர் பாரு எல்லாமே உங்களுக்கு வேலை பார்த்து சுத்தமாக வச்சுருக்காங்க. வேணால் நீங்கள் வாங்கிக்கலாம். மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ஹார்வெஸ்டர் இருக்கின்ற லொக்கேஷன் ராஜபாளையத்தில் இருக்குது. இந்த ஹார்வெஸ்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா நான்கு லட்சத்தி தொண்ணூற்றி ஐந்தாயிரம் கேட்குறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணிவிட்டு வாங்கி.